மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொம்போது அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பின்பு திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டியளித்த போது சுமார் கோவை தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளரின் பெயர்கள் டெலீட் செய்யப்பட்டுள்ளது. வாக்காளரின் பெயர்களை நீக்கிவிட்டு வாக்குப்பதிவு செய்வதில் எந்த பயனும் இல்லை. இதில் கோவை தொகுதியில் மட்டுமே தேர்தல் ஆணையம் களப்பணியை சரியாக செய்யவில்லை. இதனால் டெலீட் செய்யப்பட்ட தொகுதிகளில் மட்டும் வாக்குப்பதிவை மீண்டும் நடத்த வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒரு போலிங் சென்டரில் ஒன்று இரண்டு வாக்காளர்களின் பெயர் நீக்கப்படுவது இயல்பு. ஆனால் எட்நூறுக்கும் மேற்பட்ட வாக்காளரின் பெயர்கள் டெலீட் செய்யப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய தவறு. தேர்தல் ஆணையம் சரியாக வேலை செய்யவில்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது. இதனால் இந்த மாதிரி இடங்களில் மட்டும் மறு வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.